பாரம்பரிய மீனவர் சேனாதிபதி சின்னத்தம்பி. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களே, கச்சதீவு குறித்தும் கச்சதீவு ஒப்பந்தம் குறித்தும் நீங்க வந்து அடிப்படை அறிவோடு தான் பேசுறீங்களா? ஏன்னா தொடர்ச்சியாக நீங்க கடந்த காலங்கள்ல அதிகாரியா இருக்கும்போது நீதிமன்றங்கள்ல கச்சதீவு ஒப்பந்தம் குறித்து உண்மைக்கு புறமான தகவல் சொன்னீங்க. அதே போன்று இப்ப நீங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆன பின்னாடியும் உண்மைக்கு புறம்பாக நீங்க தகவல்களை நீங்க பதிவிட்டு இருக்கீங்க. ஒன்றுக்கு ஒன்று முரணா இருக்கு உங்களோட கருத்துக்கள். ஏன்னா நீங்க எங்களை வச்சு தேர்தல் நேரத்துல எங்களை வச்சு அரசியல் செய்ய நினைக்காதீங்க. மீனவர்கள் எல்லாம் மீனவர்கள் வந்து எதுவுமே தெரியாம இருக்கோம்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1974 கச்சத்தீவு ஒப்பந்தம் என்பது இந்த பாக்ஸ்ல செஞ்சு குடாக்கடல் ஒப்பந்தம். இதுக்கு ராமேஸ்வரத்துல கோடியாக்கரை பகுதிகளில் அந்த குறுகிய பாக்ஸ்ல செஞ்சு குடாக்கடல் ஒப்பந்தம். இது பிரிட்டிஷ்காரன் காலத்துல எங்களுக்கு 18 நாட்டிகள் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நீங்க 74 ஒப்பந்தத்துக்கு அப்புறம் 12 நாட்டிகளா சுருக்கப்பட்டுச்சு. நாங்க 500 சதுர கிலோமீட்டர் இழந்திருக்கோம். அதுதான் பாரம்பரிய மீன்பிடி பகுதி. அந்த பகுதியில மீன் பிடிக்கிறதுக்காக தான் அந்த உரிமையை கொடுத்தாங்க எனக்கு எங்களுக்கு. ஏன்னா அந்த 74 ஒப்பந்தத்தை இடத்தை மட்டும் தான் கொடுத்தாங்க. ஆனா அந்த இடங்களை பயன்படுத்துற இறையாண்மை கொடுக்கல. அதன் அடிப்படையில தான் ஐந்தாவது சரத்துல வழிபாட்டு உரிமையும் ஆறாவது சரத்துல மீன்பிடி உரிமையும் கொடுத்தாங்க. அதே சமயத்துல 76 ஒப்பந்தம் என்னன்னா இந்திய பெருங்கடல் பாத்தீங்கன்னா மன்னார்ல இருந்து கிட்டத்தட்ட இந்திய பெருங்கடலுக்குள்ள கொழும்பு அந்த பகுதியில் இந்திய பெருங்கடல், அதே போன்று பே ஆஃப் பெங்கால் அந்தமான் பகுதியில் உள்ள கடல் பகுதியில் இது பெரிய கடலா இருக்கிறதுனால இந்த பகுதியில் வந்து இந்த அந்தந்த நாட்டு எல்லைக்குள்ள அந்த மீனவர்கள் மீன் பிடிச்ச வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மீன்பிடி சம்பந்தமான அந்த ஆறாவது சரத்து சேர்க்கப்படல. ஆனா நீங்க உண்மைக்கு புறமான தகவல்களை தெரிவிச்சிருக்கீங்க. 74வது ஒப்பந்தத்தில் உள்ள ஆறாவது சரத்து இங்க வந்து திருத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிருக்கீங்க. அது முற்றிலும் தவறானது. 76வது சரத்துல 1974 agreement is settled வந்து வார்த்தையை குறிப்பிட்டுட்டு தான் அடுத்த இந்த ஒப்பந்தத்தை எழுதியிருப்பாங்க. நீங்க அந்த ஒப்பந்தத்தை படிச்சிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இல்ல படிச்சிருந்தா அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க மாட்டீங்க. அதே சமயத்துல நீங்க 76வது ஒப்பந்தத்துல 74 ஒப்பந்தத்துல உள்ள சரத்து காலாவதி ஆக்கப்பட்டது ஏதாவது குறிப்பு இருக்கா அதுல? இல்ல. ஆனா நீங்க உண்மைக்கு புறமான தகவல்களை இன்னைக்கு பொது வழியிலையும் அரசியலுக்காக நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே சமயத்துல இந்த ஒப்பந்தங்கள் காலாவதி இந்த ஒப்பந்தங்களை உள்ள ஆறாவது சரத்தை இத்தனை வருஷமா நீங்க செயல்படுத்தல. நீங்க 10 ஆண்டுகளாக அதிகாரத்துல இருக்கீங்க. கச்சதீவை மீட்போம்னு சொன்னீங்க. ஆனா கச்சதீவை மீட்க எந்த நடவடிக்கை எடுக்கல. அதை விட்டுட்டு நீங்க வந்து கச்சதீவை வச்சு இன்னைக்கு தேர்தல் அரசியல் பண்றீங்க. இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று திரு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்றேன்.